வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். Brock Lesnar ஐ பேன் பண்ணதை பற்றி மற்றும் பெண்டாவுடைய மாஸ்கை குந்தர் கலத்திட்டாரு. அண்ட் இன்னும் ஒரு சில ரெஸ்லிங் செய்திகளை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. இப்போது summerslamல ஜேக்கப் ஃபாட்டுக்கும் சோலோ சிகாவுக்கும் ஒரு ஸ்டீல் கேஜ் மேட்சை பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸ்டீல் கேஜ் மேட்சை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான், நானும் பல பேரை சொல்லியிருக்கிறேன். இந்த மேட்சில் பின்ஃபால் மூலியமாக தான் வின் பண்ணணும் அப்படின்னு இல்லை, கேஜை விட்டு வெளியே வந்தாலே வெற்றி தான் அப்படின்னு. இப்போ நமக்கு ஒரு மிகப்பெரிய அப்டேட் கிடச்சிருக்குது. டாமா டாங்காவை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவர் தான் ரியல் எம்எஃப்டி. அவருடைய பேரில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ சோலோ சிகாவாக ஒரு டீமையே வச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போது அவருடைய ரிட்டனுக்கான நேரம் வந்துருச்சான், கூடிய சீக்கிரம் வரப்போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. உங்க எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன், டாமா டாங்காவுடைய பிரதரான டாங்கா டாங்கா மற்றும் டாங்கா லோவா இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சோலோ சிகாவை கூட தான் இருக்கிறாங்க. ஸோ இவர் யார் கூட போவார் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இப்போதைக்கு நமக்கு கிடச்சிருக்கிற செய்திப்படி சம்மர் ஸ்லாமுக்குள்ளே ஒரு ரிட்டர்ன் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது. மேபி சொல்ல முடியாதுங்க. summerslamல இவரை ரிட்டர்ன் ஆக வச்சு சோலோ சிகாவை கூடயே அகைன் சேர வச்சு சோலோ சிகாவை அதன் மூலியமாக டைட்டில் வின் பண்ணுற மாதிரியும் இருக்கலாம், அல்லது ஜேக்கப் ஃபாட்டு கூட சேர்ந்து ஜேக்கப் ஃபாட்டுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரியும் இருக்கலாம். ஆமாம், டாமா டாங்காவை எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது? எனக்கு நிறைய ஞாபகம் இருக்குது. ஏன்னா அவருடைய ஞ அதெல்லாம் மறக்கவே முடியாதுல்ல. இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா யூஎஃப்சியுடைய பிரசிடெண்ட்டான டானா பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். Brock Lesnar ஐ வந்து WWEல வந்து ஒரு பேன் செய்யப்பட்ட லிஸ்ட்டில் தான் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு. பேன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், தடை செய்யப்பட்ட ரெஸ்லர்ஸ். இதுக்கப்புறமா அவங்கள இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்க கூட செய்யக்கூடாது அப்படிங்கிற பேரில் தான் வச்சுருப்பாங்க. அந்த பேன் லிஸ்ட்டில் நம்ம சிஎம் பங்கும் இருந்திருக்காரு இதுக்கு முன்னாடி, அதை நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஸோ அப்படிப்பட்ட பேன் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ Brock Lesnar ஓட பேர் சேர்ந்துருக்கிறான். ஆக்சுவலி இது ஏன் டானா வந்து ஓப்பன் டாக்காக சொன்னார் அப்படின்னு தெரில. ஏன்னா Brock Lesnarக்கும் WWEக்கும் எந்த ஒரு சண்டையும் இல்லை. Brock Lesnarுடைய பர்சனல் லைஃப்பில் தான் பிரச்சனை. ஸோ அதனால் அவர் ரெஸ்லிங் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். WWE தரப்புல இருந்து நிறைய தடவை பார்த்தீங்கன்னா Brock Lesnarோட பேரை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. Brock Lesnarக்கா அந்த மூமெண்ட்டெல்லாம் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. அப்போது Brock Lesnar எதுக்கு பேன் லிஸ்ட்டில் சேர்க்கணும்? இது கரெக்டான கேள்வி தானே. இப்போ Brock Lesnar வரமாட்டேன் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. ஆமாம், சமீபத்தில் சொன்னார் Brock Lesnar அதுக்கப்புறமா ரெஸ்லிங்கே பண்ண மாட்டேன், ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இருந்தாலும் Brock Lesnarஐ பார்த்தீங்கன்னா இப்படி பேன் லிஸ்ட்டில் போட்டு எதுக்காக இப்படி கொள்ளுறாங்க அப்படின்னு தான் எனக்கு தெரில.
இதை சமீபத்தில் யூஎஃப்சியுடைய பிரசிடெண்ட் வந்து ஒரு சமீபத்தில் ஒரு சின்ன நிகழ்வில் சொல்லியிருந்தார். இப்போ அந்த விஷயந்தான் காட்டுத்தீ மாதிரி பரவிட்டு இருக்குது. இந்த பேன் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ரைபேக்கெலாம் இருக்கிறாரு. ஸோ அந்த லிஸ்ட்டில் Brock Lesnar உம் போயிட்டார். ஆக்சுவலி ரைபேக்கெல்லாம் அவரெல்லாம் சண்டே போட தெரியாதவர். அண்ட் சிஎம் அவங்க வந்து டபிள்யூடபிள்யூல அவ்வளோ சேட்டை பண்ணியிருந்தார். அதனால் அவங்க பேன் லிஸ்ட்டில் போட்டாங்க. சரி, அது கரெக்டான விஷயம். ஆனால் Brock Lesnar தான் டபிள்யூ தரப்புலேருந்து எந்த விதமான பிரச்சனையும் பண்ணலையே, அவர் எதுக்கு பேன் லிஸ்ட்டில் சேர்க்கணும்? ஆக்சுவலி டபிள்யூ வந்து ஒரு மூட்டை மண்ணை தூக்கி அவங்க தலையில் அவங்களே போடுறாங்க. அந்த மனுஷன் மட்டும் இப்போ நல்லா இருந்து நான் ரெஸ்லிங் பண்ண வாரேன் அப்படின்னு சொன்னார்னா அந்த டபிள்யூ வந்து பேன் லிஸ்ட்டில் சேர்ப்பாங்களா? சேர்த்தா அந்த மனுஷன் ஏடபிள்யூ போயிடுவார். ஏடபிள்யூடைய மார்க்கெட் எங்கேயோ போயிடும். அவர் ரெஸ்லிங் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால தானே பேன் லிஸ்ட்டில் போடுறேன் அந்த லிஸ்ட்டில் போடுறேன்னு சொல்லிட்டு சாகடிக்கிறானுங்க. பெண்டாவை பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சமீபத்தில் பெண்டாக்கும் குந்தருக்கும் ஒரு லைவ் ஷோவில் மேட்ச் நடத்திருக்கிறாங்க. அந்த ஷோவில் குந்தர் வந்து பெண்டாவுடைய மாஸ்கை அப்படியே கலத்தி எரிஞ்சிட்டாரு. நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பெண்டா வந்து ஒரு முகமுடி ரெஸ்லர். மேக்ஸிமம் ஒரு ஃபேஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் அடிச்சுட்டு அதுக்கு மேலே தான் மாஸ்க் போட்டிருப்பார். ஸோ அதனால் முகம் எப்படி அப்படிங்கிறது நமக்கு தெரில. பட் அந்த மாஸ்க்கை கலத்துனோன்னா நம்ம பெண்டா பார்த்தீங்கன்னா ஆள் பார்க்கவே வேறு மாதிரி இருக்கிறாரு. நம்ம ஆள் பார்க்கறதுக்கு மொட்டையெல்லாம் அடித்து இருப்பாருன்னு பார்த்தா முடியெல்லாம் வளர்த்து பார்க்கறதுக்கே வேறு மாதிரி இருக்கார். உண்மையை சொல்லணும்னா பெண்டாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நடு ரோட்டில் வந்து ஒரு நடந்து போகிறாருன்னு வைங்களேன், இவர் தான் பெண்டா அப்படின்னு சொல்லிட்டுலாம் யாருக்குமே தெரியாது. ஒரு பணக்கார ரெஸ்லர், ஆனால் மக்கள் மத்தியில் நடந்து போகிறாரு. அவர் ஃப்ரீயாக போகலாம், கரெக்டு தானே? நம்ம ஊரில் விஜய் அஜித்லாம் ரோட்டில் ஃப்ரீயாக நடந்து போக முடியுமா? ஏன்னா அவங்க முகம் தெரியும். பட் ஆனால் பெண்டாக்கு அப்படி கட்ட நிலைமையே கிடையாது. பெண்டாவுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா சமீபத்தில் குந்தர் வந்து மக்கள் மத்தியில் காட்டுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் அதுக்குள்ளே குந்தர்கிட்டேருந்து தப்பிச்ச பெண்டா பார்த்தீங்கன்னா தன்னுடைய முகத்தை கையால் மறைச்சிட்டாருங்க. ஆனால் அதே ஷோவில் ராண்டி ஆர்டன் மற்றும் கோடி ரோட்ஸ் டேக் டீமாக இணைந்து ஒரு டேக் டீம் மேட்ச்சில் பங்கேற்றிருக்கிறாங்க. அதில் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா பாருங்கள் நீங்கள் எந்த மூமெண்ட் நடந்திருக்குன்னு. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் தோளுக்கு மேலே தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கிறாங்க. எனக்கு இதை பார்க்கும்போது எவல்யூஷன் ஞாபகம் தான் வந்தது, ஒரு வேளை தூக்கி கீழே போட்டுருவானோ அப்படின்னு. பட் ஆனால் அந்த மாதிரிலாம் நடக்கலை. ராண்டி ஆர்டன் கோடி ரோட்ஸ் மெயின் ஷோவில் சண்டை போடுற மாதிரி காட்டிகிட்டு இருக்கிறனாலும் லைவ் ஷோலாம் நடக்கும்போது ஃப்ரெண்ட் இல்லையா ரெண்டு பேரும் டேக் டீமாக இருந்து சண்டை போடுறது, இந்த மாதிரி ஃபன்னியான மூமெண்ட்டெல்லாம் நல்லா பண்ணிட்டு தான் இருக்காங்க. கோல்டு பர்க்கருடைய அதிருப்தியான விஷயம் உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். வாங்கையா கோல்டு பர்க்கு கடைசி மேட்ச் விளையாடுவோன்னு சொல்லிட்டு குந்தர் கூட சேர்ந்து சமாதி கட்டி விட்டுட்டாங்க. இப்போ ஏஇடபிள்யூ பார்த்தீங்கன்னா கோல்டு பர்க்கு மேலே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காங்களாம். ஏன்னா கோல்டு பர்க்கே சொல்லிட்டாரு, இதுக்கு நான் ஏடபிள்யூ பக்கம் போயிருந்தாலே அவங்க நல்லா யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு. அதாவது சும்மா இருந்தவனை குண்டியை சொரிஞ்சு விட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நிகழ்வு தான் இப்போ நடந்திருக்குது. கோல்டுபர்க் அவர் பாட்டுக்கு இருந்தார், லாஸ்ட் மேட்ச் சண்டை போடுவோம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து கடைசி மேட்சை அவருக்கு பிடிக்காத மாதிரி பண்ணதுனால இப்போ கோல்டுபர்க் கடைசியாக இன்னொரு மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாரு. எத்தனை கடைசிடா அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். எஸ், கடைசின்னு நிற்காரு. இப்போ கோல்டுபர்க்கை பார்த்தீங்கன்னா AEW பக்கம் கொண்டு வரணும். ஏன்னா WWEல கடைசி மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டாரு. AEWல பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வரதுக்கு ரொம்பவே முயற்சி பண்ணுறாங்க. ஏன் கேட்டிங்கன்னா அவருக்கான ஒரு சில ஃப்ரீடமை கொடுக்க. இப்போ நமக்கு ஒரு செய்தி கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா AEW பக்கம் வந்தால் அவருடைய பரம்பரை பகையாளியை அவர் வீழ்த்துற மாதிரி நாங்கள் ஸ்டோரி லைன் கிரியேட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதான் நமக்கு ஒரு செய்தியெல்லாம் கிடச்சிது. அதாவது கிறிஸ்டரிக்கோக்கும் கோல்டுபர்க்குக்கும் ஆகாது, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். கடைசி மேட்சாக கோல்டுபர்க்குடைய ஃபைனல் மேட்சாக கிறிஸ்டரிக்கோ கூட ஒரு மேட்ச் வச்சு அதில் பார்த்தீங்கன்னா கோல்டுபர்க்கை வெற்றி பெற வைக்க மாதிரி அவங்க திட்டம் தீட்டிக்கிறதா கூட ஒரு சில செய்திகள்லாம் கிடச்சிருக்குது. அதாவது AEW பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ரெஸ்லர் தேவை. அவர் ஒரு மேட்சில் ஆடுவார், அப்படி ஒரு மேட்ச்சு சண்டை போட்டாலும் லெஜெண்டரி டீல் போட்டு அவங்க AEWலேயே உட்கார வச்சுருவாங்க. அப்படி அவங்க தேவை அப்படிங்கிற காரணத்தினால AEW wrestlers எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பலியிடுறதுக்கு தயங்கற மாட்டாங்க. ஒருவேளை கோல்டுபர்க் AEW offer accept பண்ணிட்டா AEWல கடைசியாக ஒரு சண்டை போடுவார். அதுலேயும் கிறிஸ்டரிக்கோவை வீழ்த்துற வாய்ப்பும் அவருக்கு கிடைக்கும். மாமி ரியா ரெப்ளைக்கும் நயா ஜாக்ஸுக்கும் நீங்கள் எக்கச்சக்க மேட்ச் பார்த்துருப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இப்போது சமீபத்தில் ஒரு லைவ் ஷோவில் பார்த்தீங்கன்னா மாமி ரியா ரெப்ளைக்கும் நயா ஜாக்ஸுக்கும் ஒரு மேட்ச் நடக்கும்போது நயா ஜாக்ஸை எப்படி பின்ஃபால் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். பார்க்கறதுக்கு கொஞ்சம் கவர்ச்சியாக தான் இருக்குது. ஸோ இதில் தான் இப்படி தான் பார்த்தீங்கன்னா நயா ஜாக்ஸை வீழ்த்திருக்கிறாங்க. நயா ஜாக்ஸுக்கு இருக்குதே குசும்பு, உலக மகா குசும்புங்க. இதை பார்த்த உடனே இந்த ஃபோட்டோவை பார்த்த உடனே நான் கண்டிப்பாக ப்ரெக்னென்சி டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நயா ஜாக்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க இந்த போஸ்ட்டை பார்த்து. ஆக்சுவலி நயா ஜாக்ஸுக்கு குசும்புனா ரோவர் குசும்பு தாங்க. எப்படிலாம் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் மோர் வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த நல்லதொரு ரஸ்லிங் செய்திகளை நான் உங்களை சந்திக்கிறேன்.